கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மதுமிதா அக்கௌண்ட்டில் திடீர்னு பணமழையாக வந்து கொட்டுது. இதை பார்த்தோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல நம்ம மதுமிதாக்கு. என்னடா அது, நம்ம அக்கௌண்ட்டில் யார் இதெல்லாம் போட்டிருப்பா, சும்மா யாராவது அமுச்சு வச்சிருப்பாங்கன்னு சொல்லி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. சகுந்தலா வந்து கௌதமை வந்து நிப்பாட்டுறாங்க. நான் உன்கிட்ட முக்கியமான விஷயம் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா வந்தது வராதம்மா வந்து நிப்பாட்டுறீங்க, அபிஷேக் ஏதாவது பேச சொன்னானா? அபிஷேக் சம்மந்தப்பட்ட விஷயத்தை தவிர பாக்கி நீங்கள் எது கேட்டாலும் நான் உங்களுக்காக செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா நான் அபிஷேகை பற்றி தான் பேச வந்திருக்கேன், அப்படி இருக்கும்போது நீ இப்படியெல்லாம் பேசலாமா, என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க சகுந்தலா. அம்மா உண்மையை தாம்மா சொல்ல முடியும், அவன் பண்ணதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியாது. அபிஷேக் யாருப்பா, உன் தம்பி, என்னோட பையன். அப்படி இருக்கும்போது அவனுக்காக தானே நான் பேசி ஆகணும். சரிப்பா, உன் விருப்பம் வந்து என்னவோ அதுபடி தான் வந்து நான் நடந்துக்கணும், ஓகே. ஆனால் இந்த அம்மாவோட விருப்பம்படி நீ நடந்துக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கெஞ்சுறாங்க. அம்மா நீங்கள் எதுக்கும்மா இதுக்காக ஃபீல் பண்ணுறீங்க? அபிஷேக் இங்கே வாடா, அம்மா உன்னை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க, நீ பொறுப்பே இல்லாமல் சுற்றுறதை பார்த்தா இன்னும் ஏதாவது தப்பு பண்ணுவேன்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மாவோட பேரை காப்பாற்றணும், திருப்பி நீ வந்தேன்னு வச்சுக்க ஆஃபீஸ்க்கு, ஏன் தம்பியா ஏன் பொறுப்பை வந்து நீ நடத்துகிற அளவுக்கு நீ முயற்சி பண்ணி மேலே வந்தேன்னா எனக்கு பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்கும். நானும் உனக்கு ஏகப்பட்ட பொறுப்பெல்லாம் கொடுப்பேன், பல கம்பெனியை தருவேன். திருப்பியும் உன்னால் ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கேன், நான் யார் சொன்னாலும் ஏன் அம்மா சொன்னால் கூட கம்பெனியில் உன்னை சேர்க்க மாட்டேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம் சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தான் நம்ம மதுமிதாவுக்கு ஒரு மெசேஜ் வருது. ஏன்னா அது இத்தனை கோடி ரூபாயை வந்து யாரா நம்ம அக்கௌண்ட்டில் வந்து போட்டு வச்சிருக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சும்மா யாராவது அமுச்சு வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அந்த இடத்துல கௌதம் தான் வந்து அமுச்சு வச்சிருக்காங்க. அப்போன்னு பார்த்து கௌதம் வந்து கூப்பிடுறாங்க. அப்படியே வந்து கேஷுவலாக வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. என்னங்க இன்றைக்கி எப்படியெல்லாம் நாள் போச்சு, சூப்பராக போச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இன்றைக்கி ஏகப்பட்ட தலைவலிங்க, ஆஃபீஸில் அத்தனை மீட்டிங் வந்து அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி கடைசியில் ரொம்ப கடுப்பாக போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே? பிடிக்கும் தான், அதுக்குன்னு பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்து பார்த்துக்கிட்டே இருந்தால் அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் வேறு ஒரு காமெடி சொல்கிறேன், அந்த காமெடி வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு சிரிப்பு தான் வரும். யாரோ ஒருத்தவங்க சும்மா வந்து கோடிக்கணக்கில் என் அக்கௌண்ட்டில் பணம் இருக்குங்கிற மாதிரி அந்த சைஃபரை பார்த்தோன்னா எனக்கு தூக்கி வாரி போட்டுது அந்த இடத்துல. சரிங்க என்ன அர்த்தம், எவ்வளோ ரூபா வந்திருக்கு? 1 கோடி ரூபா கிட்ட பணம் வந்திருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை யாராவது சும்மா வந்து அனுப்புவாங்களா? உங்களுக்கு எத்தனை வந்துச்சு இதே மாதிரி, 5ஆ 10ஆ, இதனால யாருக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லும்போது யார்கிட்டேருந்து வந்திருக்குன்னு அந்த மெசேஜை பாருங்கள். சும்மானே இருங்க, இதெல்லாம் சும்மான மெசேஜ் அப்படின்னு சொல்லும்போது நான் தாங்க அந்த பணத்தையே வந்து போட்டு விட்டேன், சும்மா நீங்கள் காமெடி தானே பண்ணுறீங்க, எனக்கு தெரியும் நீங்களாம் வந்து போட்டிருக்கவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது மெசேஜை பாருங்கள், இன்றைக்கி காலையில் வந்து மேனேஜர் வந்து கையெழுத்து வந்து கேட்டாரா ஒரு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணணுன்னு, அதுக்காக தான் இது எல்லா ஃபார்மாலிட்டியும் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல நம்ம மதுமிதாக்கு. ஆமாங்க கௌதம் பழனிசாமி கிட்டேருந்து தான் எனக்கு இந்த மாதிரி அக்கௌண்ட்டில் வந்து பணம் வந்திருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னே ஏங்க எதுக்குங்க இவ்வளோ பெரிய பணம்லாம் அனுப்பிச்சி வச்சிங்க, சும்மா பேக்கெட் மணி தான், பார்த்து செலவு பண்ணுங்க, இஷ்டப்பட்டதை வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லும்போது என்னங்க நீங்கள், நான் எதுக்காக உங்கள்கிட்ட பணம் எதுவும் கேட்டேனா? எதுவும் கேட்கலையே. நீங்கள் இளநீ வந்து குடிக்கிறதுக்காக போனீங்க, நானும் வந்தேன். நீங்கள் வந்து இளநிக்கு கொடுக்கறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு உங்கள் தம்பிக்கு ஃபோன் அடித்து கேட்டிங்களே. என் தம்பிக்கிட்ட 500 ரூபா தாங்க கேட்டேன். அதுக்கு போய் நீங்கள் இவ்வளோ ரூபாயா கொடுப்பீங்க? ஏங்க நம்ம குடும்பத்தில் கை செலவுக்குன்னா அது இவ்வளோ ரூபா தாங்க. மாயாவுக்கு மாதம் மாதம் எத்தனை கோடி கொடுக்குறேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே மாயா வந்து பணத்தை பார்த்தே வளர்ந்துட்டா. அவளுக்கு அதெல்லாம் இல்லைன்னா அது செட் ஆகாது. ஆனால் நான் அப்படியாங்க, நான்லாம் மாதத்துக்கு வந்து 30,000 40,000 தாங்க சம்பாரிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது வந்து சரிங்க அதை பற்றி என்ன, இதை வந்து கை செலவுக்கு வச்சுக்கோங்க, பத்தலைன்னா சொல்லுங்கள், வாங்கிக்கிறீங்களா திருப்பியும், வாங்கிக்கங்க வாங்கிக்கங்கிற மாதிரி மதுமிதா வந்து கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. வேணா இன்னொரு 4-5 ரூபா சேர்த்து வந்து போட்டு விடட்டா, 4-5 ரூபா வச்சு என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே 4-5 கோடிங்கிறாங்க. அம்மா சாமி போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளில வராங்க. என்ன இவ எதுவுமே புரியாமல் உட்காந்துட்டு இருக்கா, ஒருவேளை இவளுக்கும் கௌதமுக்கும் பிரச்சனையாக இருக்கும் போல இருக்குன்னு சகுந்தலா வந்து தப்பு கணக்கு போட்டுட்டு சந்தோஷமாக வந்து கேட்குறாங்க மனசில் வச்சுக்கிட்டு, என்ன மதுமிதா சங்கடமாக இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை என் அக்கௌண்ட்டுக்கு வந்து பணம் வந்து போட்டு விட்டுருக்காரு கௌதம், கை செலவுக்கு வந்து பணம் இல்லைன்னு. சரி என்ன ஒரு 50,000 போட்டு விட்டுருப்பா, இவ்வளோ நம்ம வீட்டு மருமக தானே, வச்சிருந்தா வச்சுட்டு போட்டுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிம்மா அதை எடுத்து செலவு பண்ணுமா, பத்தலைன்னா சொல்லுமா, கௌதம் கிட்ட கேட்டு நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க 1 கோடி ரூபா போட்டு விட்டாங்க. என்னது 1 கோடியா? வந்த வாழ்வை பாருங்கிற மாதிரி சவுந்தலா வந்து மனசில் வந்து கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்கிறப்ப, ஏமா 1 ரூபா போதுமா, இல்லை 2-3 ரூபா சேர்த்து வாங்கி தரட்டா அப்படின்னு சொல்லும்போது, அம்மாவும் புள்ளையும் ஒரே மாதிரி தான் இருக்கீங்க, எப்படி இத்த உங்களால் மட்டும் இப்படியெல்லாம் கேட்க முடியுது, இந்த பாரத்தை எப்படி தலையிலேருந்து கீழே இறக்கி வைக்கிறதுன்னு தெரியாமல் யோசிச்சா இவங்க என்ன 2-3 ரூபா சேர்த்து வாங்கி தரட்டா அப்படிங்கிறாங்க. இவங்க இப்படி தான் யோசிப்பாங்க போல இருக்கு. நீ இஷ்டப்பட்டதெல்லாம் செலவு பண்ணுமா, உனக்கு நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி தானே அவன் காசு கொடுக்க முடியும், போமா போங்கிற மாதிரி சகுந்தலா வந்து பெருந்தன்மையாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. அத்தையும் கௌதமும் ஒரே மாதிரி தான் யோசிக்கிறாங்க, பரந்த உள்ளமாக இருக்காங்களே. என் பேரில் வந்து இவ்வளோ கோடி ரூபா பணம் இருக்குன்னு தெரிஞ்சா அவங்க லைட்டாக கோவப்படுவாங்கன்னு பார்த்தா என்ன இது போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமான்னு கேட்குறாங்களே, என்னத்த சொல்கிறது அப்படின்னு சொல்லி தூங்க முடியாமல் அப்படியே சோபாலேயே படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மதுமிதா அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக வந்து எந்திரிக்கிறாங்க. மணியை பார்த்தா ஒரு 12 மணிக்கிட்டே இருக்குது. என்னங்க மதுமிதா இங்கே தூங்குறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அந்த 1 கோடி என்னோட தாங்க, அந்த 1 கோடி என்னோட தாங்க அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் அந்த விஷயத்தை நீங்கள் மறக்கலையா? என்னங்க நீங்கள் கை செலவுக்கு வேணும்னா ஒரு 10,000 20,000 மாதம் மாதம் கொடுத்தா பரவாயில்ல, அதுக்குன்னு இவ்வளோ பெரிய இதை கொடுத்தீங்கன்னா எனக்கு பயமாக இருக்குது தெரியுமா? ஏதாவது ஒரு மெசேஜ் வந்தால் கூட எனக்கு தூக்கி வாரி போட்டுருது. இவ்வளோ பணத்தெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி தான் நிம்மதியாக தூங்குறீங்களோ என்னமோ, எனக்கு சுத்தமாக தெரியலங்க அப்படின்னு சொல்லி பாட்டு உச்சத்தில் வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மதுமிதா. இப்போ என்னதாங்க உங்களுக்கு பிரச்சனை? தயவு செஞ்சு நான் கேட்ட 20,000 மட்டும் என் அக்கௌண்ட்டில் வந்து இருக்கட்டுங்க. அதுவும் மாதம் மாதம் கொடுத்தாலும் சரி, அந்த பணத்தை தீர்ந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நான் உங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கிறேன். ஆனால் அதுக்குன்னு இவ்வளோ பெரிய பாரத்தெல்லாம் எனக்கெல்லாம் கொடுக்காதீங்க, என்னால் தாங்க முடியலைங்க, தூக்கமே வர மாட்டேங்குது. சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 20,000 மட்டும் உங்கள் அக்கௌண்ட்டில் வச்சுக்கிட்டு பாக்கி இருக்கிறதெல்லாம் நாளைக்கே வந்து எடுத்துடுறேன், போதுமா? ரொம்பவே சந்தோஷங்க அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கௌதம்.
பணம் வந்தால் எல்லாரும் எப்படி செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. சில பேர் வந்து இந்த பணத்தை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிறவங்களையும் பார்த்துருக்கேன். ஆனால் பணமே வேண்டான்னு சொல்கிறீங்களே, அதை நினச்சாதான் எனக்கு சர்ப்ரைஸாக இருக்குது. உங்கள் அப்பா அவங்கள நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ராமகிருஷ்ணனை வந்து உயர்வாக வந்து பேசுகிறாங்க. நான் எப்போதும் ராமகிருஷ்ணனோட பொண்ணு, அவங்க எப்படியெல்லாம் என்னை வளர்த்தாங்களோ அந்த குணத்தை கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ரொம்ப பெருமையாக இருக்குங்க இப்படியெல்லாம் இருக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போ கௌதம் கீழே அடுத்த நாள் காலையில் வந்து எல்லோரும் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னு வந்து ஆஃபீஸ் போகலான்னு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து மதுமிதா வந்து கேட்குறாங்க, கௌதம் என்ன உங்கள் தம்பி வந்து ஆஃபீஸ்க்கு வர போகிறாரா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து சகுந்தலா வந்து செமையாக வந்து கடுப்பாகி கையெல்லாம் வந்து முறுக்குறாங்க அந்த இடத்துல. இவகிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் என் பையன் ஆஃபீஸ்க்கெல்லாம் போகணுமா, இன்னும் என்னென்னலாம் பேச போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து கேட்குறாங்க, ஆமா நீ நான் ஆஃபீஸ்க்கு தான் போகிறேன், திருப்பி உன்னால் எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்க தம்பி, இல்லாட்டி அப்புறம் இருக்கிற பொறுப்பெல்லாம் இல்லாமல் போயிட போகுது அப்படின்னு சொல்லி இக்க வச்சு பேசணுன்னே கடுப்பாயிடுறாங்க சகுந்தலா. கௌதம் கிட்ட கையில் காலில் விழுவாத குறையாக வந்து அபிஷேக்காக பேசினா எல்லாத்தையும் தலைகீழாக மாற்றி விட்டுருவா போல இருக்கே, இவ்வளோ முதல்ல வீட்டை விட்டு துரத்தணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க சகுந்தலா அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கிரண் வந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. மதுமிதா வந்து எடுக்கிற மாதிரியே தெரில. உடனே வந்து நான் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் சொல்லி அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க.